பரியேறி வாரார்.
எங்கள் நல்லை ஆளுகின்ற அலங்கார கந்தன் அற்புதமான திருக்கோலத்திலே அடியவர்களுக்கெல்லாம் வரங்கொடுக்க.
உலகமே எதிர்பார்த்திருந்த அந்த மிடுக்கான கம்பீரமான திருவிழா வந்து நடந்து முடிந்துள்ளது.
நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன்.
வணக்கமுறவுகளே, இன்றைய தினம் உலகமே எதிர்பார்த்த அந்த பிரம்மாண்டமான மிடுக்கான திருவிழா வந்து நடந்து முடிவடைந்துள்ளது. பிரசன்னா குருக்களுடைய அந்த கம்பீரமான அந்த குரலிலே மிடுக்காக அவர் அந்த கட்டியத்தை உரத்து சொல்லும்போது மக்கள் அவ்வளோ எதிர்பார்த்து பார்த்திருந்தார்கள். அது சம்பந்தமான பல விஷயங்கள் இந்த உருவ திருவிழா நடந்திருக்கு. அதைத்தான் இங்கே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரையும் சில நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையேண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இன்றைய நாள் மிகவும் ஒரு முக்கியமான நாள். உலக தமிழர்கள் எல்லோருமே எதிர்பார்த்திருந்த அந்த ஒருமுக திருவிழா, அதாவது முருகப்பெருமான் ராஜாவாக வர பிரசன்னா குருக்களினால் அந்த கம்பீரமான குரலினால் கட்டியம் சொல்லப்படும் அந்த ஒரு திருவிழாவை காண்பதற்காக லட்சக்கணக்கில் மக்கள் குவிந்திருக்கின்றார்கள். அதைவிட கொடிக்குழி ஆலவட்டம் மற்றும் நிறைய பேர் வருவார்கள். ஒரு காட்சியை வந்து நாங்கள் வந்து பார்க்கின்றோம். முருகப்பெருமான் அந்த கம்பீரமான அந்த குதிரையிலே வருவதற்காக மிகவும் பெரிய ஒரு கம்பீரமான குதிரை வந்து கொம்புகள் கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருந்த அந்த காட்சியை நாங்கள் வந்து பார்க்கின்றோம். சுவாமியானது வீதி உலா வரும்போது முழுக்க மணிகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் கூட்டம் ஆர்ப்பரித்து அந்த காட்சியை காண்பதற்காக கொட்டுகின்ற சின்ன துளி மலைகளிலும் நிற்கின்ற அந்த காட்சி. இன்னும் சுவாமி வருவதற்கு சில நிமிஷங்கள் மட்டுமே உள்ளன. மக்கள் கூட்டம் அலைமோதி வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சி. இன்னும் சுவாமி வெளியால் வருகின்ற போது இன்னும் அதிகளவான மக்கள் வந்து சேர்வார்கள். இன்று அதிகளவான இடம் வந்து சுவாமி போவதற்காக விடப்பட்டிருக்கிற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். இன்றில் பல வேடங்கள் இட்டு சுவாமியின் முன்னால் பலர் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும்.
அடி போற்றி அண்ணான் செவலும் மயிலும் போற்றி.
முருகப்பெருமான் இன்னும் ஒரு சில நிமிஷங்களில் வெளியால் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சி ஆடி அசைந்து முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சி. இன்னும் சற்று நிமிடத்தில் அந்த குதிரையிலே ஏறுவார் மிடுக்காக. இந்த அரசர் வருவ போது முன்னுக்கு வேடமிட்டு நிற்பவர்கள் போல நிற்கின்றார்கள். நேர்த்தியான முறையிலே சுவாமியானது காட்டப்படுகின்றது. வேலுடன் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். வேலுடன் பாரார்கள், வேல் படை என்று இவர்களை கூற முடியும். வேலுடன் வருகின்ற அந்த காட்சி, வேல் படை முன்னால் நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். நேர்த்தியான முறையிலே அந்த வேல்களை வந்து வைத்துக் கொண்டு நிற்கின்றார்கள்.
இன்னும் சற்று நேரத்தில் சாமியானது தூக்கப்படும். பஞ்சாலத்தி காட்டப்படுகின்றது. இரண்டு சாமியும் பின்னால் தூக்கப்பட்டு விட்டது.
குமாரவீரசமுக சதுர்வேத வித்புரித சதுர்முக சமுக நிராகார பிரமுக நாராயண சமுக ஆதார ருத்ராட்சாதாரண ஏகாதச ருத்ர சமுக பக்த ஜனாதிரூட சோனத மகாதான சிவகோத்ரோத்பவ குமரேச தயந்தன குமாரதாச வாப்பான சமுக.
கட்டயம் சொல்வதற்காக
ஞானவாழேந்தும் ஐயர்
எல்லோரும் அதை கட்டியத்தை பார்ப்பதற்கு ஆர்வலாக உள்ளனர்.
நாதப்பறையறைமின் மானமாயேறும் ஐயர் மதிவன் குடை கவிமில்
சரியாக அந்த 6 மணிக்காக காத்திருக்கின்றார்கள். எல்லா மக்களும் அமைதியாக நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
ஐயர் மதிவன் குடை கவிமில் ஆன நீற்று கவசம் அடைய புகுமிங்கள் வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழப்போவீர் உன்திறன் யோகிகளே பேரணி உந்தீர்கள் திண்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்மின்கள் அண்டர் நாடு ஆழ்வோம் நாம் அல்லல் படை வாராமே.
வாளோடு நிற்கிற அந்த காட்சி.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜநாகார்ச்சித ராஜாலங்கார குமார ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூரடியார் காதலன் அரண் அண்ட சராச்சர பிரபஞ்சோத்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகம பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரார்.
அந்த கம்பீரமான அந்த கட்டியத்துடன் முருகப்பெருமான் ஆடி அசைந்து முட்டுக்குடன் வருகின்ற அந்த காட்சி. குதிரைகள் கணக்கின்றன. அந்த கோபுரத்துக்கு நேராக அந்த மூன்று குதிரைகளும் சோடி குதிரைகளுடன் சேர்த்து வானம் கருத்திருக்க அந்த வேட்டை குதிரையில் முருகன் வருகின்ற அந்த காட்சி மிடுக்காகவே உள்ளது. வேல்படை நிற்கின்றது பாருங்கள். மேளதாளம், அதே மாதிரி கோலாட்டம் எல்லாம் நடைபெற்று முருகப்பெருமான் போகின்ற அந்த காட்சி. மக்கள் வெள்ளம் ஆர்ப்படிக்க பெரும் மக்கள் கூட்டத்தின் நடுவே அந்த தெற்கு பக்க ராஜ கோபுரத்தை நோக்கி நகர்ந்து வருகின்ற அந்த காட்சி மிடுக்கோடு வளமையை விட இன்று கொஞ்சம் மழை குணமாக இருப்பதன் காரணமாக இப்பவே மேகங்கள் கருத்து விட்டன. முருகப்பெருமான் அந்த ராஜகோபுரத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சி. இதில் வழமையாக பிரசன்னா குருக்கள் பாடுகின்ற அந்த பாடல் திருப்புகழ், அப்படி கந்தனை போற்றி பாடக்கூடிய பாடல்கள் வந்து பாடப்படும்.
அருள் சேரவும் எண்ணுமதோ கூர்வேரோடு குன்று தொலைந்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. கூர்வேல் வேலை போன்ற கண்களை தேருவேனோ. வேலை போன்ற கூர்மையான கண்களையுடைய பெண்களை விரும்பி நான் அடைந்தேனோ. அருள் பேரவும் எண்ணுமதோ. கூர்வேரொடு சூரர்களை எல்லாம் வேரோடு அழித்தவனே. போர்வேல போருக்காக புறப்பட்ட போர்க்கோலத்திலே இருக்கும் எம்பெருமானே புரந்தர இந்த பூமியினுடைய அதிபதியே, பூமியின் அதிபதியே, போர்க்கோலத்தில் வீற்றிருக்கும் இந்த 7 14 லோகத்தின் அதிபதியே, நான் மங்கையர்பால் செல்ல மாட்டேன், உன் அருள் சேர வேண்டும்.
முருகப்பெருமான் அந்த பாடலை கேட்டுவிட்டு கம்பீரமாக வருகின்ற அந்த காட்சி வேல் படையுடன். இதில் திருப்பப்படும் போது ஒரு அழகு இருக்கே, அது உண்மையாகவே ஒரு நல்ல அழகான அழகு. மக்கள் கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து பல லட்சக்கணக்கில் திரண்டிருக்கிற அந்த காட்சி. அவ்வாறே முன்னுக்கு கோலாட்டமானது ஆடி வருகின்றார்கள். அதையும் போய் நாங்கள் பார்க்கலாம். பேரிகை முழங்கப்படுகின்றது.
வணக்கம்.
அருளை தருகின்ற அற்புதமான கந்தப்பெருமானுடைய இந்த மாலை திருவிழா ஒருமுக திருவிழாவாக பெருமான் என்று புறப்பட்டு குதிரையிலே வருகின்ற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். அழகனாக எங்கள் நல்லையாளுகின்ற அலங்கார கந்தன் அற்புதமான திருக்கோலத்திலே அடியவர்களுக்கெல்லாம் வரங்கொடுக்க அற்புதமான இந்த மாலை பொழுதை இருள் கவ்வுகின்ற வேளையிலும் அழகன் குழகன் எங்கள் நல்லூரம்பதி மன்னவனாக இந்த மண்ணையை ஆளுகின்ற இளவரசனாக அங்கே குதிரையிலே பெருமான் வருகின்ற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். முருகன் என்று சொல்ல தித்திக்கும் அல்லவா அந்த அற்புதமான திருவருளை தருகின்ற குமரன் பிரசன்னா குருக்கள் அவர்களுடைய அருமையான அந்த கட்டியம் கூறுவதோடு அற்புதமாக புறப்பட்டு இப்போது அற்புதமாக இந்த திருவீதியிலே ஆலயத்தினுடைய மேற்கு புறத்திலே அழகாக அந்த குதிரையிலே அற்புத கந்தனாக எங்கள் பெருமான் எழுந்தருளி வருகிற வண்ணமயமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். அழகனுடைய திருக்கோலம் காண கண்கள் கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அற்புதமாக கஜவல்லி மகாவல்லி சமேதராக அழகனாக அற்புத கந்தனாக தேடும் அடியவர்களுக்கெல்லாம் அவன் திவ்ய தரிசனம் கொடுக்கின்ற எங்கள் அற்புத கந்தன் எங்கள் உலகாளும் மன்னவனாக அங்கே குதிரையிலே அற்புதமாக பெருமான் வருகின்ற அழகு நிறைந்த திருக்கோலத்தை பார்க்கிறோம். தங்கவேல் தரணி காக்கும் வேல் எங்கள் குறையெல்லாம் தீர்க்கும் அற்புத கந்தன் அலங்கார கந்தனாக வெண்சாமரை இருமருங்கிலும் வீச அழகன் ஆனந்தமாக வருகிற காட்சியையும் அங்கே படை வீரர்கள் போல அங்கே தேவ சேனாதிபதியாக இருக்கக்கூடிய முருகக் கடவுள் என்பதை பறைசாற்றுவது போல அங்கே ஒவ்வொரு அந்தணர்களுடைய கையிலும் சிவாச்சாரியார்களுடைய கையிலும் சர்மாக்களுடைய கையிலும் அங்கே வேல் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். முருகப்பெருமான் வேல் தாங்கிய நாயகன் அல்லவா? கருமூலத்திலே வேலாக இருக்கின்ற அந்த அற்புத கடவுள் ஆனந்தமயமாக அருளை அள்ளி கொடுப்பதற்காக இந்த சன்னிதானத்திலே அற்புதமான திருக்கோலத்திலே வர எத்தனை வகை வகையான ஒலிகள் எல்லாம் பெருமானுடைய பேரருளை தர தொடர்ந்து உங்களோடு இணைந்திருக்கிறோம் அற்புதமான இந்த தருணத்திலே.
கந்தன் கருணை செய்ய அற்புத நாயகனாக கோடான கோடி அடியவர்க்கு வரமருளுகின்ற எங்கள் நல்ல நகர் ஆளும் அந்த குமரனின் திருக்கோலத்தை கண்டுகொள்ள இந்த இரண்டு கண்கள் போதாது என்று சொல்லுவார்கள். அப்படியான பெருங்கோலத்திலே நல்லை ஆளுகின்ற மன்னவனாக நல்லை குமரன் இப்போது எழுந்தருளி வருகிற வண்ணமயமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். முருகன் தங்கத் தேரினிலே வந்த முருகன் இன்று குதிரையிலே வருகின்ற அற்புதமான திருக்கோலத்தை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். எழிலனாக கருணை கண்ணை திறக்க எங்கள் கருணை நாயகனாக அற்புத நாயகனாக எங்கள் மண்ணையாளும் எங்கள் அற்புத கந்தன் நல்லையாளும் குமரன் அடியார்கள் புடைசூழ பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் என்று ஒருமுக திருவிழாவிலே நிறைந்திருக்கிற அற்புதத்தை பார்க்கிறோம். முருகனின் பேரழகை கண்டுகொள்ள மன்னாதி மன்னனாக இந்த ராஜாதி ராஜனாக நல்லையாளும் இளவரசனாக எங்கள் நல்லை நகர் ஆளுகின்ற அலங்கார கந்தனுக்கு அங்கே எத்தனை கோலாட்டங்கள் விதம் விதமான அடியார்கள் எல்லாம் பாடி பரவி வர அற்புதமாக நல்லையினுடைய திருக்கோலத்தை நாங்கள் காணுகிறோம். தொடர்ந்தும் மீண்டும் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்த ராஜரோ கோபுரத்தை நோக்கி முருகப்பெருமான் நகர்ந்து வருகின்ற அந்த காட்சி. வழமையாக இந்த நேரங்களிலே இருளானது வந்திருக்காது. இன்றைக்கு போருக்கு போகின்றார் என்னவோ தெரியவில்லை. இன்றைய நாள் இருளாக காணப்படுகின்றது. அதில் முருகப்பெருமானுக்கு முக்கியமான அந்த குதிரை, ரெண்டு அம்மனுக்கும் மூன்று மூன்று குதிரை வீதம் மிடுக்காக வருகின்ற அந்த காட்சி. குதிரைகளுடைய வேலைப்பாடுகள், குதிரை இந்த அந்த நிறம் பார்க்கும்போது உண்மைக்குமே வந்து நல்ல அழகாக இருக்கின்றது. மிக அழகாக வர்ணம் தீட்டப்பட்டு மிடுக்கோடு பார்ப்பதற்கே ஒரு பயங்கரமாக இருக்கின்றது இந்த இரவு வேளைகளிலே. அதே மாதிரி தொண்டர்களும் நேர்த்தியான முறையிலே அந்த நேர் குழம்பாமல் சுவாமியை வந்து காவிக்கொண்டு வருகின்றார்கள். பின்பக்கமாக அந்த குதிரையினுடைய அழகை வந்து நாங்கள் பார்க்க முடியும். பாருங்க எவ்வளவு அழகாக இருக்கின்றது என்று. அதே மாதிரி பக்த அடியார்கள் பின்னால் தேவாரங்கள் இசைத்து வண்ணம் முருகப்பெருமானுக்கோடு சேர்ந்து வருகின்றார்கள். இன்று மாம்பழ திருவிழா என்றபடியினால் பகலும் மற்றும் இரவு வேளையிலும் அந்த மாம்பழங்கள் வந்து கொடுக்கப்படுகின்றன.
இந்த குதிரைகள் ஆடுகின்ற அந்த காட்சி பார்ப்பதற்கே கண்ணுக்கு அவ்வளவு அழகாக இருக்கின்றது. படை வீரர்களாக செல்பவர்கள் எப்பவுமே அந்த நிறையை பேணிய வண்ணமே செல்கின்றார்கள். கிருஷ்ணண்ணா குருக்களுடைய தேவாரமானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வீதியில் பொதுவாகவே வந்து மின் விளக்குகள் வந்து குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் எந்த தூரத்திலிருந்தும் சாமியை பார்க்கும் போதும் சாமி வந்து தெரிய வேண்டும் என்பதற்காகவே. அதே போல் நீங்களும் பார்த்தீங்கன்னா எந்த தூரத்திலிருந்து பார்த்தாலும் சாமியானது வந்து தெரியும். இன்னும் சற்று நேரத்தில் வாசலை வந்து அந்த குதிரையில் முருகப்பெருமான் அடைந்து வருவார். அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இந்த திருவிழாவுக்கு. நல்லூரில் இருக்கும் 25 திருவிழாவில் அதி முக்கியமான திருவிழாக்களுள் இந்த ஒருமுக திருவிழா தற்காலத்திலே பிரபல்யமடைந்து வந்துள்ளது.
பெரிய ஒரு பக்தனுக்காக தானே குதிரை பாகனாக, தலைமை குதிரை பாகனாக அந்த வீதி எல்லாம் குதிரைகளை நடத்தி கொண்டு வந்து அப்பா பாண்டி வெள்ளமே அவிநாசி அப்பா தெரிய அரிய பரம் ஜோதி ஜோதி பிளம்பே வடிவமாக சொல்வது சிவபெருமானே மாணிக்க வாசகருக்காக.
வாசலை நோக்கி அந்த பரிகள் குதிரைகள் வந்துள்ளன. இன்னும் சற்று நேரத்தில் முருகப்பெருமான் தன்னுடைய அந்த வீதி உலாவை முடிக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமான் ஆடி அசைந்து வருகின்ற அந்த காட்சி. முருகப்பெருமானை வரவேற்பதற்காக குருக்கள் அவர்கள் வந்து நிற்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். எல்லா படைகளும் கோயிலுக்குள் செல்கின்ற அந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வேலவன், நல்லை கந்தன், அழகன் பரியேறி வாசலுக்கு வந்து நிற்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை வந்து பார்க்கின்றோம். குதிரைகள் எல்லாம் வேகமாக ஆட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவ்வளவு வேகமாக ஆடுகின்றது அந்த குதிரைகள்.
ஏறி வந்த நல்ல கந்தன் பெருமான் உள்ளுக்கு செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். நல்ல அழகான பாட்டு வாசிக்கப்படுகின்றது. குதிரை கணக்க முருகப்பெருமானுடைய குதிரை மட்டும் முட்டுக்கோடு வாசலுக்குள் செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.